அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொறி காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இந்திய மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு இருக்கிறது. இந்தியாவை அனைத்து விதத்திலும் நாசம் செய்த நரேந்திர மோடி இந்தியாவின் ஜனநாயகத்தையே அபகரித்து விழுங்க பார்க்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி செய்த ஜனநாயக மீறல்கள் போல் இந்திய வரலாற்றில் யாரும் செய்யவே இல்லை. அந்த அளவுக்கு மோசமான முறையில் செய்திருக்கிறார் மோடி. பல நேரங்களில் இந்தியா என்பது ஒரு மதர் ஆஃப் டெமோக்ரஸி, ஜனநாயகத்தின் தாயகம்னு பேசுவார். ரெண்டாயிரம் வருஷமா இந்தியாவில தா ஜனநாயகம் இருக்குன்னு சொல்லி ஒரே பழம்பெருமையே பேசுவார். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்தில் நடக்காத, இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மோடி ஆட்சிக்கு வருகிற வரை நடக்காத பல விஷயங்களை இந்த ஒன்பது ஆண்டுகளில் நடத்தி காட்டியிருக்கிறார். அதில் ஒரு விஷயம், சட்டமன்ற உறுப்பினர்களை, பாராளுமன்ற உறுப்பினர்களை மிரட்டி விலை பேசி வாங்குவது, மிரட்டலையும் விலையும் ஒன்னா வச்சுக்கிறது, அந்த அடிப்படையில் வாங்கக்கூடியது. இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சுதந்திர இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக விரோத செயலில் இறங்கியதே கிடையாது. அவ்வளவு பாராளுமன்ற சட்டமன்ற எம்பிக்கள் எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி மட்டும் கொள்முதல் செய்திருக்கிறது. இந்த கொள்முதல்ன்ற வார்த்தை இருக்கு, இது மொத்தமா பல்கா பண்றது தான். அதாவது ஆயுத கொள்முதல், அரிசி கொள்முதல், கோதுமை கொள்முதல், இப்படி பல்கா பண்ற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி தான் பண்ணியிருக்கு. நீங்க கணக்கு வெளியே இப்போ வெளிவந்துடைய கணக்கின் பிரகாரம் இந்த ஒன்பது ஆண்டுகளில் நானூத்தி பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி விலை கொடுத்து வாங்கி சாதனை படைத்திருக்கிறது. கொஞ்ச நெஞ்ச சாதனை இல்லை, பிரம்மாண்டமான சாதனை. அவர் பேசுவார்ல உலக சாதனை, அது இது உலக சாதனை தான். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சி கவிழ்ப்புக்கு இந்த வேலைகளை மோடி திட்டமிட்டு செய்கிறார். இது ஒரு கேவலமான ஒரு செயல் என்பதுதான் நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். இந்திய ஜனநாயகத்தை வேரோடு வேறாக வெட்டி வீழ்த்தக்கூடிய பல விஷயங்களில் இது ஒரு விஷயம். ஆகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வளவு பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ஏற்பாடு. அப்ப அதுல என்ன கணக்கு சொல்றான்னு சொன்னா, நீங்க ஒரு எம்எல்ஏக்கு பத்து கோடியிலிருந்து குறைந்தபட்ச கூலி, அதிகபட்சமா கூலினா காசு, அதிகபட்சம் என்பது நூறு கோடி வரை. இப்ப நானூத்தி பதினோரு எம்எல்ஏ இப்ப சேர்த்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, குஜராத்ல அடுத்தடுத்து குஜராத்ல நாலு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் என்னன்னா பிஜேபி கொள்கையை பிடிச்சதுன்னா போறாங்க.
இல்லை எங்க தமிழ்நாட்டிலேருந்து க கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அம்மா காங்கிரஸுக்கு போய் சேர்ந்துட்டாங்க, ஒரு எம்எல்ஏ. அவங்கன்னா பிஜேபி கொள்கை ஒன்றும் கிடையாது. தங்களுடைய பதவி என்ற விஷயமும் மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய முறையிலும் அவர்கள் சுயநலத்துக்காக போறாங்க. ஆகவே அப்படி சுயநலத்துக்காக அவர்களை வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடியதை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டு வருகிறது. அதான் நானூத்தி பதினோரு எம்எல்ஏக்கள், அப்புறம் எம்பிக்கள். பத்து கோடியில நூறு கோடினா எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க? நீங்க ரொம்ப கம்மியாகவும் கிடைப்பாங்க. இப்போ கூவத்தூர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்கு. நீங்க தமிழ்நாட்டில் ரொம்ப புகழ்பெற்ற மார்க்கெட்டு கூவத்தூர் மார்க்கெட். அப்படிதான் கோட்டைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. என்னங்க ரேட்டு நடந்தது, என்னங்க பேரம் பேசப்பட்டது? ஒரு ஒருத்தர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, எனக்கு குறிப்பிட்ட இந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க, இல்லை அப்ப அவங்க கிடைக்கலப்பா அப்படின்னு சொன்னா அப்படின்னா அந்த கொள்கை சரியில்லை. இவ்வளவுதான் சந்தை மதிப்பு. அந்த அளவுக்கு தான் கொள்கை பிடிப்புடையவர்களாம் இருக்காங்க. அதாவது என்னன்னு சொன்னா, அந்த மாதிரி எம்எல்ஏக்களை கொஞ்சம் கம்மி விலைக்கு வாங்கிக்க வேண்டியது, காஸ்ட்லியான எம்எல்ஏக்கள் உண்டு. அப்ப நீங்க சராசரியாக நீங்க வந்து நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலதான் ஒரு எம்எல்ஏக்கு செலவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன கணக்கு? முன்னாடியே வந்து ஆம் ஆத்மியினுடைய தலைவர் ஒரு கணக்கு சொன்னார், டெல்லியில் இருக்க எம்எல்ஏக்களுக்கு மட்டும் சில ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி விலை கொடுத்து வாங்க பார்க்கிறார்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப நீங்க ஒரு சராசரியாக நீங்க வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாய் வைத்தால் கூட இந்த நானூத்தி பதினோரு எம்எல்ஏக்கள் இப்ப வாங்கின நாலஞ்சு பேர் எல்லாம் சேர்த்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய ஒரு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வரை, இருபதாயிரம் கோடி ரூபாய் வரை எம்எல்ஏக்களை சட்டமன்றங்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பயன்படுத்துறது என்று சொன்னால், இதை விட உலகத்துல மிக மோசமான மிக கேவலமான ஜனநாயக விரோத நடவடிக்கை இருக்குமா? ஆனா மோடி வாயை திறந்தா ஜனநாயகத்தை பத்தி பேசிட்டே இருக்கார். அப்ப அந்த அளவுக்கு மிக மோசமா ஒரு இருபதாயிரம் கோடி வரைக்கும், நான் சொல்றது வந்து ஒரு பத்திரிகையில் வந்த செய்திகளையொட்டி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏற்கனவே ஆம் ஆத்மியினுடைய தலைவர் கெஜ்ரிவால் அவரு சில கணக்குகளை வெளியிட்டிருந்தார். அப்ப இந்த அளவுக்கு நீங்க மோசமான அளவுக்கு எம்எல்ஏ கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு விஷயமா மாறி போச்சு. இவர் எதுல அதிகமா கவனம் செலுத்துறாரு? விவசாயிகள் போராடுறாங்க. போராடுற விவசாயிகள் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க வந்து எங்களுடைய கோதுமையை, எங்களுடைய அரிசியை, எங்களுடைய எண்ணெய் வித்துக்களை, கொப்பரைகளை கொள்முதல் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதை மோடி கொள்முதல் செய்ய மாட்டார். அதுக்கு பதிலா எம்எல்ஏ எம்பிக்களை கொள்முதல் செய்யறார். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா ஆதார விலை கேட்கறாங்க, குறைந்தபட்ச ஆதார விலை கொடுன்ற. அதை மோடி அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா இந்த எம்எல்ஏக்களுக்கு எம்பிக்களுக்கும் ஆட்சி கவிழ்ப்பதற்காக அதிகபட்ச ஆதார விலை கொடுக்குறார். நீங்க அதிகபட்ச ஆதார விலை எம்எல்ஏ கொடுத்து வாங்க வேண்டியது விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இல்லை. விவசாயிகள் சரி நாங்க உற்பத்தி பண்ணதை அரசாங்கம் கொள்முதல் செய்து வாங்கிக்கான்னு சொன்னா அதை கொள்முதல் செய்ய மாட்டாரு. எம்பி எம்எல்ஏக்களை கொள்முதல் செய்துகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முயற்சி நடந்து தோல்வி அடைஞ்சது. மொத்தமா கொள்முதல் செய்யறதுக்கு தோல்வி அடைஞ்சது. அது இவ்வளவு மோசமான முறையில் அரசு, ஒரு ஒன்றிய அரசு செயல்படுவது என்பது, இந்த அரசு ஆட்சியை நீடிக்க வேண்டுமா? இவங்களை ஆட்சியில கொண்டு வந்தா தொடர்ந்து அடுத்து என்ன நடக்கும்? எல்லாரும் எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்குற ஏற்பாடு என்பது சாதாரணமா நடக்கும். ஆகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிகளை ஒரு சந்தை பொருளாக மாற்றி அதன் மூலமாக தன்னுடைய ஜனநாயக ஆட்சியை குழி தோண்டி போய்த்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய மோடி தான் இன்றைக்கு மிக ஆபத்தானவர். அதனாலதான் நீங்க இப்ப சமீபத்தில் நீங்க மகாராஷ்டிரா நடந்த கூத்து ரொம்ப அடிக்கடி எல்லாம் ஒரு நாலஞ்சு மாநிலத்தை பார்த்தாலே இதனுடைய கதை நமக்கு தெரியும். மகாராஷ்டிரால நீங்க வந்து இப்போ போன வருஷம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வெற்றி பெற்று நீங்க சிவசேனா தலைமையில் ஆட்சி அமைச்சது. அப்படியே ஏக்நாத் ஷிண்டே அவர் தலைமையில் நாற்பத்தி நாலு பேரை கூட்டு போய் அஸ்ஸாம்ல நல்லா கவனிச்சு எவ்வளவு செலவாயிருக்கும், பல நாட்கள் அஸ்ஸாம்ல வச்சு அதுக்கப்புறம் ஆட்சியை கவிழ்த்து அவர் முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் அப்புறம் பிஜேபி துணை முதலமைச்சர், எல்லாருக்கும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகள். என்ன விலை பேசப்பட்டிருக்கு? அப்போ ஒரு பக்கம் என்னன்னு சொன்னா விலையே வந்து காசு கொடுத்து விலை பேசுவது ஒண்ணு, வழக்குல மாட்டினான்னு சொன்னா கர்நாடகத்துல அஜித் பவார் மாதிரி அசோக் தவான் மாதிரி எழுபதாயிரம் கோடி ஊழல் செய்தவரை நீங்க அப்படியே வந்து என்னன்னு சொன்னா கேஸ்ல இருந்து கொண்டு போய் துணை முதல்வராக்கி நிதி அமைச்சராக்கி அஜித் பவாரை, அதான் விலை அவர் கொடுக்குற வேலை. அவர் கொடுக்குற வேலை கேசுனா எழுபதாயிரம் கோடி. அப்ப என்ன ரேட்டு பாருங்க. அப்போ மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்களை நீங்க வந்து அப்படியே தான் கட்சிக்கு வந்து அதை அவங்களுக்கு வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டு அந்த காசெல்லாம் போச்சு. அப்ப எவ்வளவு ரேட்டு? அப்ப இது மகாராஷ்டிரால. நீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மணிப்பூர்ல அப்படிதான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மணிப்பூர்ல குறைந்த எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் கட்சி சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டி, அதை கூட மாற்ற கவர்னர், அங்க ஆட்சி வந்து பிஜேபி வந்து மற்றவங்க பிடிச்சி ஆட்சி அமைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல கோவால கோவால வந்து பதினேழு இடம் காங்கிரஸுக்கு, மொத்தம் நாற்பது இடத்துல. அப்ப கோவால என்னாச்சுன்னு சொன்னா சிங்கிள் பார்ட்டியை கூ கூப்பிடுறதுக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் மறுக்கிறாரு. இதுக்கிடையில பிஜேபி உள்ள வந்து மத்திய அமைச்சராக இருந்த பாரிகரை கூட்டு போய் பரிகா அவர் வந்து என்ன முதலமைச்சராக மாறுறாரு. அப்போ இப்போ மணிப்பூர்ல ஆரம்பிச்சு நீங்க வந்து கோவால ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் கர்நாடகா பக்கத்து மாநிலம், தமிழ்நாடு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவங்க ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்க ஆட்சி வந்த பிற்பாடு பதினேழு எம்எல்ஏக்களை எடியூரப்பா பதினேழு எம்எல்ஏக்களை பேரம் பேசி பணம் கொடுத்து வாங்கி அந்த ஆட்சியை கவிழ்த்தார். இது சம்பந்தமான வழக்கு என்பது கோர்ட்டுக்கு போகும் பொழுது அன்னைக்கு இந்த குன்கா நீங்க ஜெயலலிதா வழக்குல தீர்ப்பு சொன்னவர், அவர் வந்து இந்த எடியூரப்பா மீது பணம் கொடுத்து வாங்க வாங்கினாரு. அதாவது Kamala operation low lotus lotus operation இருக்கு, அதுல வந்து ஆப்ரேஷன் லோட்டஸ், அதுல வந்து என்னன்னு சொன்னா ஒரு வழக்கு பதிவு பண்ணி பணம் கொடுத்து வாங்கினதுக்கான எவிடன்ஸோட வழக்கு பதிவு பண்ணா அதை நீங்க பதிவு பண்ணக்கூடாது, அந்த வழக்கை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நிர்பந்தம் கொடுத்தாலும் அவர் வந்து இல்லைன்னு பதிவு பண்ணார். அப்படி எடியூரப்பா பணம் கொடுத்து வாங்கினார் அப்படின்றதுக்கான உதாரணங்கள் வந்துவிட்டு. ஆகவே நீங்க பார்த்தோன்னு சொன்னா இந்த மாதிரி கர்நாடகால, மணிப்பூர்ல, இப்ப கடைசி ஹரியானால வீடியோ காட்சி உட்பட வந்த பிற்பாடு கூட மேயர் தேர்தல் சண்டிகர்ல வெற்றி பெற வைக்கிறாருன்னா எவ்வளவு கேவலமான ஒரு நிகழ்வு என்பதை பார்க்கிறோம். அப்ப இது ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பார்லிமெண்ட்ல நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவது. ஆகவே நீங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்க அதுல பிஜேபி தலைவர்னா சொல்லி எங்களுக்கு நாலு எம்எல்ஏ கிடைச்சா கூட போதும், நாங்க நூத்தம்பது இரநூறு சட்டமன்ற உறுப்பினர் நாலோ அஞ்சு கிடைச்சா நாங்க அதை வச்சு ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பேசுறாங்க. அப்போ ஒரு எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் விலை கொடுத்து வாங்கி மிரட்டி வாங்கி வழக்குகள் மூலமாக இந்திய மக்களுடைய பணம் என்பது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இன்றைக்கு செலவு செய்து விலை பேசக்கூடிய ஜனநாயகத்தை விலை பேசி குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்த ஆட்சி என்பது இந்தியாவிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய தேர்தல் முடிவாக அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக நாம் அனைவரும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைவரும் உழைப்போம் என்று சொல்லி இந்த நேரத்தில் உங்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.